இங்கிலாந்துக்கு போனா இங்கிலாந்துக்காரங்களை பார்க்கலாம், அமெரிக்காக்கு போனா அமெரிக்காக்காரங்களை பார்க்கலாம், ஜெர்மனிக்கு போனா ஜெர்மானியர்களை பார்க்கலாம், சீனாக்கு போனா சீனர்களை பார்க்கலாம். ஆனா இங்க அத்தனை பேரையும் ஒரே இடத்துல பார்க்கறது இந்த திருவண்ணாமலையில தான்.
அடிங்க, திருவண்ணாமலைக்கு கிடைச்ச அங்கீகாரத்தை பாருங்க. திருவண்ணாமலை ஒரு உலகம், எல்லாரும் இங்க இருக்காங்க.
அது எதனாலன்னு சொன்னா இங்க இருக்கிற தெய்வ பக்தியினாலதான் எல்லாரும் ஒண்ணு கூடி இருக்காங்க. அதனால தெய்வ பக்தி தான் சிறந்ததுன்னு சொல்றேன். குடும்பத்துல நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டுற பொறுமைக்கு பெயர் அன்பு. நாம மத்தவங்க கிட்ட காட்டுற பொறுமைக்கு பெயர் மரியாதை. நமக்கு நாமே காட்டிக்கிற பொறுமைக்கு பேரு தன்னம்பிக்கை. ஆனா இறைவன் கிட்ட காட்டுற பொறுமைக்கு பெயர் பக்தி. கிருபானந்த வாரியார் அழகா சொல்லுவார், உண்மையான பக்தனுக்கு ஏற்படுற அனுபவம் பச்சை ஓலை மாதிரி இருக்குமா, காஞ்ச ஓலை சலசலக்கும். அது மனுஷங்க கிட்ட இருக்கிற கிளேசத்தை சொல்லும். ஐயோ நான் கடவுளுக்கு இதை வேண்டிக்கிட்டேன், அதை வேண்டி, உன்னை யார் வேண்டிக்க சொன்னா, அது நடக்கலைன்னா அந்த கடவுள் நடப்பாரா நடத்துவாரான்னு கிளேசம் வரும். அது காஞ்ச ஓலை. ஆனா பச்சை ஓலை அது எப்படி நான் அந்த பக்தனை பக்குவப்படுத்தி கடவுள் நமக்கு நல்லதை தான் செய்வார் அப்படின்னு நினைக்கிறான் பாத்தீங்களா, அந்த பக்தி, அந்த தெய்வ பக்தி தான் சிறந்ததுன்னு சொல்றேன். காதல் பக்தி அப்படின்னு சொன்னா காதலனும் காதலியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கும் போது இந்த காதலன் நம்மளை கல்யாணம் பண்ணிப்பானா, இந்த காதலி நமக்கு ஏத்தவதானா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். குடும்ப பக்தி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு புருஷன் என்ன எதிர்பார்ப்பான், நமக்கு நல்ல பொண்டாட்டியா வைக்கணும், திட்டாம சோறு போடணும் அப்படின்லாம் தான் எதிர்பார்ப்பான், குடும்பத்தை பார்த்துக்கணும்னு நினைப்பான். அதே மாதிரி மனைவி என்ன நினைப்பா, நம்மளை எல்லாருக்கும் முன்னாடி நல்ல மரியாதையா காரோட புகழோட வைக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பு இருப்பா. ஆனா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேண்டத்தக்கதை அறிவோய் நீ, வேண்டும் முழுவதும் தருவோய் நீ என்று எண்ணி அந்த தெய்வத்துக்கிட்ட தன்னுடைய கஷ்டத்தை உணர்ந்து சரணாகதி அடையறானே, அப்படிப்பட்ட பக்தி தெய்வ பக்தி தான் சிறந்ததுன்னு நான் சொல்ல வரேன். இன்னைக்கு சபரிமலையில பாத்தீங்கன்னா வாகர் மசூதின்னு ஒண்ணு இருக்கு. அங்க போய் பேட்டை துள்ளிட்டு தான் ஐயப்பனை பார்க்கவே போவாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல முஸ்லீம் இந்து கருத்து வேறுபாடு இல்லாம அத்தனை பேரும் போற இடம். அதோட மட்டும் இல்லாம நீங்கெல்லாம் சொல்றீங்க இளைஞர்களுக்கு பக்தியே அத்து போச்சு, பக்தியே கிடையாது, பெரியவங்களுக்கும் பக்தி இல்ல, எங்கேயுமே ஒழுங்கா நடக்கலைங்கிறீங்க. ஆனா அங்க வருஷத்துக்கு வருஷம் அங்க கூட்டம் ஏறிக்கிட்டு தான் இருக்கு. நான் சபரிமலைக்கு மாலை போடுறேன், சபரிமலைக்கு மாலை போடுறேன்னு போடுறாங்களே, அப்படிப்பட்ட பக்தி அதுதான் என் உண்மையான பக்தி.
பாரதியார் சொன்னார், உண்மையான பக்தி எதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னார். அக்னி தோன்றும், அகக்கண் ஒளி பெறும், திக்கெல்லாம் சென்று ஜெயக்கொடி நாட்டலாம், உட்செவி திறக்கும், கட்செவி அதனை கையில் எடுக்கலாம், நித்தமும் நிலை பெறலாம். அதனால பக்திங்கிறது தெய்வத்துக்கிட்ட காட்டினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில. மத்த பக்திக்கெல்லாம் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா எதிர்பார்ப்பே இல்லாத பக்தி தெய்வ பக்தி தான். ஆலயம் தொழுவது சாலமும் நன்றுன்னு சொன்னாங்க. ஆலயம் என்று சொன்னால் ஆ என்றால் ஆத்மா, லயம் என்றால் அதில் சென்று லயிப்பது. அப்படி லயிக்கும் பொழுது நமக்கு எதையுமே கேட்க தோணாது. அது மாதிரி இருக்கிறப்ப என்ன தோணும்னா, இந்த உலகத்துல மேல மேல மனித நேயத்தையும் மரண பயத்தையும் வென்றதுக்கு இந்த தெய்வ பக்தி தான் சிறந்தது. அதனால தான் சொல்றேன், உண்மையான பக்தி தெய்வ பக்தி தான். அது மற்ற பக்தி எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு நிறுத்தணும்னா அந்த தெய்வத்துக்கிட்ட பக்தி இருந்தால் மட்டுமே முடியும். அதான் பக்திங்கிறத வந்து நம்ம மட்டும்தான் அவங்கவங்க உணர்ந்தாதான் அந்த பக்தியோட அருமை தெரியும். ஒரு தடவை நாங்க எல்லாரும் குருவாயூர் போயிருந்தோம். குடும்பத்தோட போயிருக்கும் போது துலாபாரம் கொடுத்துட்டு வெளியில வந்தோம். ஒரே அலறல் சத்தம். என்னடா அது இவ்வளவு எல்லாம் எண்டே குருவாயூரப்பா என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு எல்லாரும் கத்துறாங்க. என்னன்னே எங்க ரெண்டு பேருக்கும் புரியல. வெளியில வந்து பாக்குறோம். பார்த்தா ஒரு யானை அவ்வளவு தூரம் துரத்திட்டு வருது. அடுத்த நிமிஷம் நான் கண்ணை மூடிட்டேன். ஐயோ யானை துரத்துதே, நம்ம என்ன பண்ண போறோமோ அப்படின்னு நினைச்சு, ஐயோ குருவாயூரப்பா காப்பாத்து, எல்லாரையும் காப்பாத்து அப்படின்னு கதறி அழறேன். திரும்பி பார்த்தா என் கணவரையும் காணோம், என் கூட வந்தவங்களையும் காணோம். அவ்வளவு தூரத்துல அந்த யானை அவ்வளவு தூரத்துல வந்துருச்சு. கண்ணை மூட்டி இன்னைக்கு நம்ம கண்டிப்பா இங்கதான் மரணம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல முன்னாடியே ஒரு யானை வந்து அந்த யானையை குத்தி கீழே தள்ளிச்சு பாருங்க. கண்ணை திறந்து அதுக்குள்ள அந்த யானை பாகன்கள்லாம் வந்து அந்த யானையை அப்படியே எடுத்துட்டு போனாங்க, கூட்டிட்டு போனாங்க. கண்ணை திறந்து பார்த்தேன், அந்த குத்திய யானை அதுதான் என்னுடைய கடவுள். இந்த பக்தி தான் சிறந்தது. கடவுளை நம்பினார் கைவிடப்பட மாட்டார். இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்ல மாட்டார். அதனால் தெய்வ பக்தி தான் சிறந்தது.
நம் எண்ணம் ஒன்றல்லோ. பறவை.